அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
வணக்கம் சார். ஒரு செயலை வந்து விழிப்புணர்வா கவனிக்கிறேன். அதை கவனிக்கும் போது செயல் செய்து மறந்துடுது. செயல் செய்ய அதாவது விழிப்புணர்வா இருக்க முடியல. ஆனா என்ன நான் கவனிக்கும் போது, நான் என்ன செயல் கவனிக்கும் போது அது கொஞ்சமாவது நீடிக்கு. அது எது சார் நான் பண்ணணும்? ஆனா செயலே கவனிக்கும் போது மறந்துடுது, ஒரு தலைவலியும் வந்துடுது.
நீங்க எதுவுமே கவனிக்க வேண்டாம். ரிலாக்ஸா இருங்க. ரிலாக்ஸா வேலை பாருங்க.
எதுவுமே இப்போ என்ன நான் பண்றேன் அதை கவனிக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
ரொம்ப அதாவது நீங்க ரிலாக்ஸா இருந்தா நீங்க என்ன பண்றீங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிரும். அதை கவனிச்சு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது.
ஓ!
ஆனா கவனிக்கணும் கவனிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே வந்து தலைவலிக்கு அதுதான் காரணம்.
ஓகே, ஓகே. ஓ! அப்படி. சாதாரணமா ரிலாக்ஸா இருக்கணும்.
ரிலாக்ஸாவே நீங்க வேலை பார்த்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி என்ன இருக்கு, நீங்க என்ன செய்றீங்க, அதை ஏன் செய்றீங்க, இது எல்லாமே அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடும். அது போதும்.
இப்ப தன்னா உள்ளூர் ஒரு சொல்லுங்களா சார், இது செய், ஏதாவது ஒன்று செய்யறோம், இதை செய்யணும்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப ரிலாக்ஸா இருக்கும்போதே அதே தானா நம்மளா கவனிக்கணுமா, இல்லது உள்ளுணர்வு தானா சொல்லதை கவனிக்கணுமா, அப்படி விட்டுலாமா சார்?
இப்போ நீங்க கண்ணு முன்னாடி ஒரு செயல் செய்யணும் எப்படின்னு தெரியல அப்படின்னா அதை கொஞ்ச நேரம் கவனிச்சிட்டு இருங்க, அதையே பார்த்துட்டு இருங்க.
ஆ.
அப்போ ஏன் எதுக்குன்ற கேள்வியெல்லாம் சிந்தனையெல்லாம் வரும். அதெல்லாம் வரட்டும், அனுமதிங்க. நீங்களும் கேளுங்க, எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அதுல போய் சிக்காம ரிலாக்ஸாவே அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன தேவையோ அதை செய்யறதுக்கான அந்த இன்டியூஷன் உங்களுக்குள்ளேயே வரும்.
ம். ஆ.
நீங்க அதை அப்படியே பண்ணிக்கலாம்.
இந்த எண்ணத்தை கவனிக்க சொல்றீங்களோ, இதை மட்டும் உள்ளிட்டு எண்ணத்தை கவனிங்கன்னு சொல்றீங்களா?
எண்ணத்தை இல்ல, விஷயத்தை. என்ன செயல் செய்ய போறோம், எதுக்காக செய்ய போறோம் அப்படிங்கிறது எல்லாமே.
விஷயத்தை கவனிக்கலாம். சரி, ஓகே. அப்போ நம்ம ரிலாக்ஸாக இருந்தாலே போதும் சார். ரிலாக்ஸாக இருக்கணும், அவ்வளோதான்.
ரிலாக்ஸேஷன் தான் ஃபர்ஸ்ட். நல்லது.
Thank you sir. Thank you.
நன்றி. பேசலாம்.
சார் எனக்கு என்னன்னா, ஏற்கனவே கேட்டிருந்தாங்க விழிப்புணர்வை பத்தி. நம்ம விழிப்புணர்வுல தான் இருக்கோம் அப்படின்றத எப்படி சார் அதை உணர்றது?
அப்படி எதுவுமே வேண்டாம். ஏன்னா அதை வந்து வார்த்தைகளால விவரிக்க முடியாது. சரிங்களா? உங்களுக்குள்ள நிகழ்ற விஷயம் அது.
Okay
அதாவது உங்க எண்ணங்களை உணர்ச்சிகளை தாண்டின தன்னுணர்வு அது. அது அப்படி மட்டும்தான் சொல்ல முடியும். அதனாலதான் அது இன்னுமே நிறைய பேருக்கு எட்டாத விஷயமா இருக்கு.
okay sir.
ஏன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அனுபவிக்க மட்டும்தான் முடியும். அப்ப அதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், இந்த தியானம்ன்ற ஒரு விஷயத்த முயற்சி பண்றோம். இந்த எண்ணங்கள் உணர்ச்சிகளை அப்படியே கொஞ்சம் நம்மளை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணோம்னா எது மிச்சம் இருக்கோ அது கான்சியஸ், அது நாம. ஸோ அதை நீங்க உணரதான் முடியும்.
Okay sir.
அது என்ன ஸ்டேஜ், அது எப்படி இருக்குங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
Okay sir.
இப்ப தியானம் டெய்லி பண்றோம் இல்லைங்களா? அதுல வந்து நான் கரெக்டா தான் பண்றேனா இல்லையா அப்படின்ட்டு எனக்கு டெய்லியுமே டவுட் வருதுங்க சார்.
இந்த கரெக்ட்ங்கிறதே விட்டுருங்க. ஏன்னா அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஓகே.
நம்ம தப்பு தப்பா தான் ஆரம்பிப்போம்.
சரிங்க sir.
அரைகுறையா தான் எல்லாம் பண்ணுவோம்.
Okay.
நீங்க அதை செய்ய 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 அந்த இன்வால்வ்மெண்ட் என்ன பண்ணும்னா, நீங்க எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு நம்மள அதை லீட் பண்ணி கொண்டு போகும். அதனால தான் அந்த கவனம்ங்கிறது முக்கியமானது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், எடுத்த உடனே 100% ஒரு தியானம் நடக்கணும்னு நினைக்கிறோம்.
Okay.
அப்படி யாருக்குமே நடக்காது. ஒரு தியானம்ங்கிறது அந்த தியான நிலையை அடையிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒருத்தருக்கு 6 மாசத்துல இருந்து 12 வருஷம் கூட ஆகலாம்.
Okay sir.
ஒவ்வொருத்தரை பொறுத்தது அது. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, பயணம் பண்றீங்களா இல்லையாங்கிறது தான். பெர்ஃபெக்ட்டா பண்றீங்களா இல்லையாங்கிறது கிடையாது. ஸோ பயணம் பண்ணுங்க, பர்ஃபெக்ஷன் தானாவே வந்துடும்.
Okay sir. இன்னொரு கொஸ்டின் வந்து, இப்போ ஒரு 1.5 இயர்ஸ் ஆக்சுவலாக ஒரு business owner sir, like real estate மாதிரி. ஸோ ரொம்ப தெரிஞ்ச பர்சன்.
ம்.
அதுக்கு நம்ம சைட்லேருந்து நிறைய வாட்டி நல்ல நல்ல பர்சன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு.
ம்.
நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வந்து அது முடியவே மாட்டேங்குது.
ஓகே.
இனிஷியலாக இதை நினச்சி கொஞ்சம் ஆங்ஸைட்டி இருந்தது சார். இப்போ வந்து அந்த அளவுக்கு ஆங்ஸைட்டிலாம் இல்லை. பட் ஆனால் இதுக்கு ஒரு சரியான
அப்படின்னா இப்பவும் சின்ன கவனம் இருக்கும். ஆங்ஸைட்டி இல்லைன்னா கூட எப்ப நடக்குங்கிற ஒரு சின்ன கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் மனசுல.
ஓகே ஓகே சார். இது ஆமாம் ஆமாம் சார்.
அதையும் சேர்த்து தூக்கி போட்டுருங்க. அது ஏன்னா இது நம்ம கையில இல்ல. நம்ம வேலையை நம்ம பார்த்தாச்சு.
Okay
அது நடக்கிறது நடக்கும்.
okay sir.
நடக்கும்போது நடக்கட்டும். நம்ம கையில என்ன இருக்கோ அந்த வேலையை நம்ம கவனம் செலுத்தலாம். அது நடந்து நிகழ்ந்து வரும்போது அடுத்து நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம பார்த்துக்கலாம்.
Okay sir.
இந்த கவனிச்சுக்கிட்டே இருக்கிற விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துரும்.
Okay okay sir. இப்போ நம்ம அதை வந்து ஃபோக்கஸ்டா இப்போ நம்ம ஒரு கோல் மாதிரி அதெல்லாம் நம்ம இதை பத்திலாம் நம்ம யோசிக்கவே கூடாதுங்களா?
அவ்வளோ சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கும். ஏன்னா செயல் பண்ணிட்டீங்கல்ல, இயற்கையா ஒரு Pushing நடந்துருச்சு.
ஓகே சார். ஆமாம் sir.
அதாவது எண்ணம்ங்கிறது செயலா மாறி அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருச்சு.
Okay sir.
ஸோ அதுக்கு விளைவுக்கு தான் வெயிட் பண்றீங்க.
Okay sir.
ஸோ நடக்கும்.
Okay sir.
நல்லது, நல்லது.
Okay sir.
பேசலாம்.
நீங்க வாய்ப்புகளை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி இப்ப பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இப்போ அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம வந்து ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா, அந்த தொழில வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்லபடியா செஞ்சு கொடுக்குறோமோ அதை வச்சுதான் நம்மளோட வாய்ப்புகள் வந்து உருவாகும்.
ம்.
அந்த வாய்ப்புகளை வந்து நம்ம நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியா இருந்தா போதும், அது நமக்கு இது உண்டானது தேடி வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
நீங்களும் நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஆனா இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நீ என்னதான் செஞ்சாலுமே நீ அதை வெளியில நீ தான் செஞ்ச அப்படின்னு தெரியாத வரைக்கும் உனக்கு எந்த ஒரு ரெகக்னைசேஷனும் கிடையாது.
ம்.
அது கூட பரவாயில்ல, அதை நம்ம செஞ்ச வேலையை வந்துட்டு இன்னொருத்தர் வந்து அதை வந்து ஜஸ்ட் போய் பார்த்துட்டு, இதை நான் தான் செஞ்சேன், அவங்களோட பார்வையிலையும் பாக்குறவங்களோட பார்வையிலையும் இது இவன் தான் செஞ்சான் அப்படின்ற ஒரு இது வந்து வந்துருது.
ம்.
அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த வாய்ப்புகள் இப்போ ஒரு 3 படியில இருக்கு, நம்ம முதல் படியில நின்னுட்டு இருக்கோம் அப்படின்றப்போ, அந்த வாய்ப்பு அந்த ஏணிப்படியில வந்து நம்ம 3வது படியில இருந்து 4வது படிக்கு அந்த வாய்ப்புகளே உனக்கு இல்ல அப்படின்ற இடத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
இது நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு அது சரியான வாய்ப்பா இல்லாம இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா உண்மையை வந்து எப்பவுமே மறுக்க முடியாது. இந்த உலகம் என்னதான் மறைச்சு உங்களோட திறமையை எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தர் அதை அங்கீகாரம் தேடுனா கூட உண்மையை நம்புங்க, அதுக்கு வலிமை அதிகம்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்ப நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அது உண்மைதானே, நீங்க தானே பண்ணீங்க, அது உங்களோட வேலை தானே, உங்க திறமை தானே, அதை மறுக்க முடியாது.
ம். ஆமா. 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 ம்.
நீங்க அதை நம்புனாதான், நீங்க அதை மதிச்சாதான் மத்தவங்க அதை மதிப்பாங்க.
ம். ம். ம்.
நம்மளை ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களேங்கிற கவலை இருக்கு இல்லையா, இன்னொருத்தர் எடுத்துட்டு போயிடுறாங்களேங்கிற அந்த சிந்தனை நமக்கு வேண்டாம்.
ம். ம். ம்.
அதை மட்டும் தூக்கி போட்டுட்டு நாம தான் பண்ணோம் சொல்லிட்டு போட்டோம்.
ம். ம். ம்.
நீங்க இதுல ஸ்ட்ராங்கா இருக்கும்போது உங்களுடைய ஃபோக்கஸும் வைப்ரேஷனும் மாறும்.
ம்.
இது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ நீங்க யாருங்கிறது தானாவே வெளிப்படும்.
ம்.
ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி காட்டுறதுனால விஷயங்கள் வெளிப்படாது.
ம்.
உங்களுடைய வைப்ரேஷன் நீங்க யாருங்கிறது இந்த உலகத்துக்கு சொல்லும். அதுக்கு நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்கிறது முக்கியமானது. ஸோ அதுல மட்டும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, கான்ஃபிடென்ட்டா இருங்க.
ம்.
உங்களுக்குரிய சரியான வாய்ப்பு கண்டிப்பா வரும்.
சரிங்க சார்.
சந்தோஷம்.
இன்னொன்னு வந்து சார், எனக்கு வந்து என்ன ஒரு இதுன்னா, நம்ம நல்லா நம்ம செய்யறோம், நம்ம செஞ்சதை வந்து இன்னொருத்தர் நமக்கு வந்து பாராட்டுதல் சொல்றாங்க. ஆனா அது சொல்றப்பயுமே வந்துட்டு நம்ம அது பெருசா வந்து ஒன்னும் செஞ்சிடல அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் வந்து எனக்கு, நம்ம பெருசா செஞ்சிட்டோம், அதுக்குண்டான அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் எனக்கு வரல.
قاعد ادور ذاك عندي. ها؟
இதுக்கு என்ன காரணம் சார்?
ஓகே. அப்பனா எப்படின்னா, அது உண்மையிலே பெரிய விஷயமா தெரியலன்றது நல்ல விஷயம்தான்.
يبغى شيء هذا كله مال المدينة.
சரிங்க சார்.
என்னன்னா அது வந்து ஒரு
ம்.
ها؟
அகங்காரமா உங்களுக்கு அட்டாச் ஆகாது.
كله مبيت.
ஓகே.
ஆனா நம்மளால இதை செய்ய முடியுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்மள நாமளே கொஞ்சம் ஹைப் பண்ணிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இது இன்னும் ஆரோக்கியமா இருக்கும்.
இதுதான் சார் நான் பண்ணிக்க மாட்டேங்கிறேன். மக்கள் அவங்க வந்து எல்லாருமே சொல்றப்போ நீ நல்லா செய்யற, நல்லா செஞ்சு கொடுக்குற, எல்லாருக்கும் உதவிகரமா இருக்கிற அப்படின்னு சொல்றப்ப கூட, இல்ல இது என்னால முடிஞ்சது நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றது மட்டும்தான் என் மைண்ட்ல வருதே தவிர, நான் இதை பெருசா வந்து சாதிச்சுட்டேன், மத்தவங்களை தாண்டி நான் தான் பெஸ்டா இருக்கேன் அப்படின்ற ஒரு இது வந்து என் மைண்ட்ல வரமாட்டேங்குது.
அது போதும். அது வந்து ஈகோஸ்டிக்கு போயிடும். அது வேண்டாம்.
சரிங்க சார். ஓகே.
இது கரெக்ட், இதுதான் சரி. அதாவது நம்ம தகுதியை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். இது போதுமானது.
Okay.
இதுக்கு மேல இது அதிகரிக்க கூடாது.
Okay sir.
போதும். நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இத உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.